அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த ARIVOM AANMEEGAMUM இந்த ஜோதிட சேனலில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து நட்சத்திரங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து நம்ம பார்த்துருக்கிறது இப்போ மிருகசீரிஷ நட்சத்திரம். அதில் பிறந்தவங்க எப்படின்றத முதல் பாதியில் பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அந்த நட்சத்திரத்தில் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்றதை பற்றி ஒரு ரத்தன சுருக்கமாக பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த முதல் பாதத்தில் பிறந்தவங்க எப்படின்னா வந்து நீதி, நேர்மை இதெல்லாம் வந்து கடைப்பிடிக்கிறவர்கள், நேர்மையானவர்கள், உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இவங்களை சொல்லணும், எப்படி எடுத்துக்காட்டு சொல்லணும்னா ஹரிச்சந்திரன் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கவங்கன்னு அப்படியே சொல்லலாங்க. அந்தளவுக்கு இவங்க வந்து நீதி நேர்மையெல்லாம் முழுவாத கடவுள் பக்தி அதிகமாக இருக்கும். எல்லாருக்கும் நன்மையே செய்யணும்னு நினைப்பாங்க. இவங்ககிட்ட ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை கரெக்டாக செய்து முடிச்சிருவாங்க. இவங்க தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். இவங்க வந்து ஒரு செயல் வீரர்கள்னு சொல்லலாம். இவங்களுக்கு மற்றவங்களுக்கு ஹெல்பிங் டெண்டன்சி அதிகமாக இருக்கும். இவங்க வந்து தலைமை பண்பு அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி இதில் தான் இருப்பாங்க. இவங்களுடைய போஸ்டிங்ஸ் வேலைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸில் இருந்தாலும் வந்து தலைமை பண்பு இது அதிகாரிகளாக அந்த மாதிரி இதில் தான் வந்து இருக்கும். அட்மின் பவர் இவங்கக்கிட்ட நிறையவே இருக்குங்க. இவங்க சிறந்த கலை நயம், இசைத்துறை இதிலெல்லாம் வந்து இவங்க நல்லாவே இருப்பாங்க. திறமையானவர்கள் வந்து எல்லாரோட வார்த்தைக்கும் மதிப்பு கொடுப்பாங்க. எதிரிகளையும் வந்து மன்னிப்பாங்க. இரக்க குணம் அதிகமாக இருக்கும் இவங்களுக்கு. படிப்பில் நல்லா படித்து நல்லா மேலே வருவாங்க. இவங்களுக்கு இந்த காஸ்மெட்டிக்ஸு இந்த மாதிரி இதிலெல்லாம் வந்து இவங்களுக்கு நல்ல லாபங்கள் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு லைஃப் பார்ட்னர்ஸ் நல்லா சந்தோஷமாகவே வச்சுருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பிள்ளைகளாலும் பெருமை நிறையவே கிடைக்கும். அவங்களுக்கு பிற்பகுதி வாழ்க்கை இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். இந்த ப்ரொஃபஸர்ஸு, காலேஜ் ப்ரொஃபஸர்ஸு, அதுமாதிரி வந்து இந்த லெக்சரர்ஸ் அதையும் பார்க்குறோம். பேங்கிங்கில் வந்து மேனேஜிங் டைரக்டர்ஸ்லாம் இருக்காங்களா, அந்த மாதிரி போஸ்டிங்லலாம் இருக்கிறவங்க, அதாவது பெரிய லெவலில் போஸ்டிங்ஸ்லாம் வந்து இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்களுக்கு திறமையானவர்கள், நல்லா படித்து நல்லா முன்னேறுவாங்க. எல்லாரையும் நல்ல விதமாக பார்த்துப்பாங்க. அந்த ஒரு ஸ்பெஷல் வந்து இவங்களுக்கு இருக்குது. இவங்களுக்கு வந்து ஹெல்த்தில் வந்து நல்லா சாப்பாடு பிரியராக இருப்பாங்க. இவங்க ஹெல்த் இஷ்யூஸ் பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்களுக்கு டயபெட்டிக்ஸு இல்லை வந்து அவங்களுக்கு சிறுநீரக கோளாறு அந்த மாதிரி பிரச்சனைகள் தான் வரும். இவங்க வந்து சிவன் வழிபாடு செய்கிறது வந்து சிறப்பு. எல்லா நன்மைகளும் இவங்களுக்கு அதிகமாக கிடைக்குங்க. அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம ரெண்டாவது பாதத்தில் பிறந்தவங்க பார்க்கலாம். இந்த ரெண்டாவது பாதத்தை பிறந்தவங்க அப்படின்னா பார்த்தோம் அப்படின்னா இவங்க நல்லா இருப்பாங்க. இவங்க வந்து கலகலப்பு, இவங்க சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் இவங்க கிட்ட இருக்கும். கலை நயம், இசை நயம் எல்லாமே இருக்கும். இவங்க வந்து நல்ல திறமையானவர்களாக இருப்பாங்க. இவங்க வந்து எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. இப்போது இவரோட விஜய் ஒரு படத்தில் சொல்லுவார் இல்லையா, life is very short baby, always be ஹாப்பின்ட்டு. அதுமாதிரி எப்பயும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. இவங்க சந்தோஷமாக இருக்கிறதுல மற்றவங்களையும் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. படிப்பில் அவங்களுக்கு ஆரம்பத்தில் ஒரு சில தடைகள் இருந்தாலும் நல்லா படிப்பில் நல்லா சுட்டி இவங்க விளையாட்டுத்தனமாகவே இருப்பாங்க. ஆனால் விளையாட்டுத்தனமாக காரியத்தில் வந்து கச்சிதமாக இருப்பாங்க. இவங்க படிக்கிற படிப்புக்கு ஏற்ற மாதிரி இவங்க வேலையை வந்து கரெக்டாக அமைஞ்சிரும். அந்த ஒரு செயல்திறன் இவங்க கிட்ட இருக்கும். இவங்க வந்து சிலர் வந்து சொந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்படியே இவங்க பண்ணுற பிஸ்னஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்க வந்து இந்த காஸ்மெட்டிக்ஸு, சாரீஸு, அப்புறம் வந்து பேங்கிள் ஷாப்ஸு, பியூட்டி பார்லர்ஸு இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இவங்க இதில் நிறைய பேர் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்க எல்லாரையும் மதிப்பாங்க. இப்போ நட்பு முறை, உறவுகள், நண்பர்கள் எல்லாருமே வந்து இவங்ககிட்ட நல்லாவே இருப்பாங்க. இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாருக்கும் வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவங்களை சுற்றி எப்பயும் ஒரு 4-5 பேர் இருந்துட்டே இருப்பாங்க. இவங்க பாடி கார்டு மாதிரி இவங்களுக்கு நண்பர்கள் வட்டம் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். அதே மாதிரி எதிரிகளை வந்து மன்னிச்சிருவாங்க. எந்த ஒரு பிரச்சனைகள்னால் ஈஸியாக சமாளிச்சுட்டு மேலே வந்துடுவாங்க. பிற்பகுதி வாழ்க்கை இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். இது ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க. இவங்களுக்கு பிரச்சனைகள் வந்து பார்த்தா வந்து சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ், நரம்பு ப்ராப்ளம், அது மாதிரி சின்ன சின்ன இஷ்யூஸ் வந்தால் இருக்கலாம். அது மாதிரி இவங்க வந்து அவங்க திருப்பதி வெங்கடாஜலபதியை வணங்குறதுக்கு இவங்க வந்து வெற்றிகள் நிறைய கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதுக்கடுத்து இப்போ நம்ம மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க பார்க்கலாம். இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க அப்படின்னா வந்து இவங்க வந்து காரியவாதிகள் சொல்லலாங்க. இவங்க வந்து எந்த ஒரு வேலையும் வந்து திறம்பட செய்வாங்க. இவங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் அப்படின்னு, என் வழி தனி வழின்ற மாதிரி இவங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்டைலில் வச்சு செய்வாங்க. அது மட்டும் இல்லாத இவங்க எந்த ஒரு வேலை செய்தாலும் பிளான் பண்ணி கரெக்டாக எப்போ எதை எப்படி செய்யணுமோ கச்சிதமாக அதை செய்து முடிச்சிருவாங்க. அதில் ஏதாவது ஒரு லாப நோக்கத்தோட இவங்களோட சுயநலம், பொதுநலம் கலந்து சுயநலவாதிகள் சொல்லலாம். அதாவது ஏதாவது ஒரு ஹெல்ப் இவங்க செய்கிறாங்க அப்படின்னா அதில் இவங்க ஏதாவது ஒரு லாபம் இருக்கான்னு தான் பார்ப்பாங்க. இவங்க வந்து கொஞ்சம் தற்பெருமைக்குரியவர்கள். இவங்கெல்லாம் சொல்லி காட்டுவாங்க, இவங்க செய்ததை சொல்லி காட்டுவாங்க. எல்லாருக்கும் ஹெல்பிங் டெண்டன்சி அதிகமாக இருக்கும். எல்லாருக்கும் வந்து நண்பர்கள், உறவுகளுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஒரு பேலன்ஸ்டு லைஃப் இவங்களோட லைஃப்பில் போயிட்டுருக்கும். இவங்க லைஃப் பார்ட்னராலையும் இவங்களுடைய பிள்ளைகள்னாலையும் இவங்களுக்கு மதிப்பு, அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் நிறையவே கிடைக்கும். வீடு வசதி வாகனம்லாம் இவங்ககிட்ட இயற்கையாகவே இருக்கும். இவங்களுக்கு நன்மைகள் அதிகமாக செய்வாங்க. எல்லாரையும் நண்பர்கள் போல் பாராட்டுவாங்க. நட்பு வட்டம் அதிகமாக இருக்கும். கேட்ரிங் அந்த மாதிரி business, costume designers, cine field இந்த மாதிரி இதில் இருக்கவங்கெல்லாம் வந்து இதில் நிறைய பேர் இருப்பாங்க. அப்புறம் லேண்ட் ப்ரோக்கர்ஸ் அந்த மாதிரி இருக்கவங்களாம் கூட இந்த இதில் இருக்கவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து இந்த மூன்றாம் பாதத்தில் இருக்கவங்க. இவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனைகள், சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும், ஸ்கின் டிசீஸ் அந்த மாதிரி ஏதாவது வரும். ஸோ இவங்க வந்து வழிபட வேண்டியது மகாவிஷ்ணு, இல்லைன்னு ட்ரிப்ளிகேன், சென்னை ட்ரிப்ளிகேனில் இருக்க பார்த்தசாரதி பெருமாள் வழங்க வரத்துக்கு இவங்க நன்மைகள் அதிகமாக கிடைக்குங்க. அதுக்கு அடுத்தது இப்போ நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க. இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து பொறுமையானவர்கள், நீதி நேர்மையெல்லாம் பார்ப்பாங்க, அன்பானவர்கள், எல்லாருக்கிட்டையும் நன்மையே நல்லதே செய்வாங்க, நல்லதே நினைக்கணுன்னுவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா முன்னிருந்து செய்வாங்க, நல்லா படிப்பாங்க, நல்லா வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள்லாம் இருக்கும் அவங்களுக்கு. இவங்க வந்து அதிகமாக வந்து என்ன சொல்கிறது, நோவாமல் நோன்பு கும்பிடணுன்றாங்க. ஸ்மார்ட் ஒர்க்கு, ஹார்ட் ஒர்க்கோட இவங்க வந்து ஸ்மார்ட் ஒர்க்கு தான் அதிகமாக இருப்பாங்க. அதில் அவங்க வந்து தனித்துவம் வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு வேலையும் செய்தால் கரெக்டாக செய்வாங்க. அதில் வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் அதிகமாக இருக்கும் இவங்களுக்கு. இவங்க புது முயற்சிகள்லாம் நிறைய செய்வாங்க, திறமைகள் நிறைய இருக்கும் அவங்களுக்கு. எதிரிகளை எல்லாம் மன்னிச்சிருவாங்க. அதே சமயத்தில் வந்து இவங்க வந்து நல்லவர்களுக்கு நல்லவர், கெட்டவருக்கு கெட்டவர்கள் அந்த மாதிரி வந்து இவங்க அந்த மாதிரி கான்ட்ராக்டை இவங்க வச்சுருப்பாங்க. இவங்க அடிக்கடி அவனை நான் அன்புக்கு அன்பு அந்த மாதிரி வந்து ரூல் வந்து இவங்களுடைய ரூலில் இருக்காங்க. இவங்க வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் நிறைய இருப்பாங்க. இந்த டாக்டர்ஸ் இவங்களாம் வந்து மெடிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய படித்தவங்க அதிகமாக இருப்பாங்க. சர்ஜிக்கல் டாக்டர்ஸு, சரி, இந்த அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நரம்பு இதெல்லாம் பண்ணுறாங்களே அந்த டாக்டர்ஸ் இதில் நிறைய பேர் இருப்பாங்க. இவங்க லேண்ட் ப்ரோக்கர்ஸ், இவங்க கமிஷன்ஸ் ஏஜென்ட்ஸ் மூலிமா இவங்களுக்கு நிறைய இன்கம் வரத்துக்கு இவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கான்ட்ராக்ட் பிஸ்னஸ்லாம் நிறைய பண்ணுவாங்க. அடிக்கடி வெளியூர்லாம் போகிறதுக்கு இவங்க நிறைய இது பண்ணுவாங்க. இவங்களும் வந்து பிளான் பண்ணி எல்லாமே செய்வாங்க. யாருக்காவது ஒரு பிரச்சனைனாலும் முன்னேருந்து செய்வாங்க. அவங்களால இவங்களுக்கு பின்னாடி ஏதாவது நண்பர்கள் இருந்தால் கூட அதை பற்றி இவங்க கவலைப்பட மாட்டாங்க. எது நடக்குதோ நடக்கும் அப்படின்றவாங்க. பின்னாடி நடக்குது முன்கூட்டியே அறிஞ்சிருவாங்க. பிற்கால வாழ்க்கை இவங்களுக்கு வந்து நல்லாவே சிறப்பாகவே இருக்கும். ஓகேங்களா? இது வந்து இந்த 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கான சிறப்பு அம்சங்கள். இவங்க வந்து வழிபட வேண்டிய துர்க்கை அம்மனை வழிபட்டாங்க அப்படின்னா வந்து இவங்க வாழ்க்கையில் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று வாழ்வாங்க. இது இந்த 4 பாதங்களை பிறந்தவங்களோட சிறப்பு அம்சங்கள்ங்க. மேலும் ஒரு தகவலோடு இதை முடிக்கலாம். நான் என்ன மேலும் என்னென்னா, போன ஒரு கடந்த 3-4 பதிவுகளாக பார்த்துருந்தோம். போன நட்சத்திரத்துலேருந்து கிருத்திகை நட்சத்திரத்துலேருந்து பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து ஒரு காயத்ரி மந்திரம்னு ஒன்று போட்டிருப்பேன். ஸோ இது வந்து அந்த நட்சத்திரக்காரர்கள் அந்த மந்திரத்தை சொல்கிறதுனால, டெய்லி சொல்கிறதுனால அவங்க அதனால் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். அவங்க எல்லாம் அதனோட தெய்வ அனுகூலம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்றதுனால போட்டிருக்கேன். இந்த இதுலையும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு போன இதுலேயே போட்டிருக்கேன். இந்த பதிவில் வந்து அந்த அர்த்தம் இதுக்கான பாடலுக்கான அர்த்தமும் வந்து சேர்ந்து இருக்கும். அதையும் படித்து எல்லோரும் இன்புற வேண்டும் என்று, வாழ்க்கை உயரும் என்று இந்த நான் தகவலோட இந்த வாய்ப்பை முடிக்கிறோம். அடுத்த பதிவில் இவங்களோட சிறப்பு அம்சங்களை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.